இல்லையோ? யாருடைய கேட்க மாட்டேன் வேண்டும். நல்லவை நடக்கட்டும். வாழ்த்துக்கள் ராஜினி அவர்களே.
வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று 27/10/2024 திருவள்ளுவர் ஆண்டு 2055 ஐப்பசி 10ஆம் நாள், துறைசார் வளர்ச்சி ஆண்டு 2024, ஆசிரியர் மாண்பு போற்றும் மாதமான அக்டோபர் மாதத்தில் நேரலையில் இணைந்திருக்கிறோம். எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய குறள்: இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பாரிலும் கெடும் என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி இடுப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பாரிலும் கெடும் என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி 1000 நட்சத்திரம் கூடினாலும் ஒரு சந்திரன் ஆகாது என்ற பழமொழியுடனும் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரே தெய்வம்.
மீண்டும் ஒரு முறை சொல்லுங்க.
இன்றைய பெற்றோரே தெய்வத்திற்கான வரிகள் என்றும் நினைவில் வாழும் ஆசிரியரை போற்றுவோம். என் வாழ்வில் மறக்க முடியாத அனுபவம் பகிர்ந்த ஆசிரியர்களை அவர்களிடம் பெற்றவற்றை நினைவு மீட்டுவோம். இவர்களில் வீடு வரை வந்து பழகிய ஆசிரியர் யாராவது உள்ளனரா? பிடிக்காமலும் ஆசிரியர்கள் இருந்திருக்கலாம். பெற்றோருடன் வாழ்ந்த காலங்களூடாக அவர்களை நன்றியோடு உயிரோட்டுவோம் என்று முதல் வரியினை தந்து நிறைய பலர் இதில் இணைந்திருக்கிறீர்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி முதலில் இணைந்து சிறப்பிக்கிறார் தமிழர் கல்விராஜன் அவர்கள். தொடர்ந்து வரிகளை ஒருத்தரும் தயாராகிக் கொள்ளுமோ அந்த அந்த அடுத்தடுத்த வரிகளை இணைத்துக் கொள்ளலாம். நான் நினைக்கிறேன் எஸ்டிடி குறிப்பில் பகிர்ந்திருக்கின்றேன். நன்றி எல்லோருக்கும். முதலில் இணைகிறார் தமிழர் கல்விராஜன் அவர்கள். பெற்றோரே தெய்வம் வரிகள். இன்றும் என் நினைவில் உள்ள ஆசிரியர் மகேஷ் டீச்சர். சிறு வயதில் படம் கீறி வர்ணம் தீட்ட கற்றுத்தந்தவர். முதன் முதல் வாத்து கீறி அதில் மிக அழகு என்று என்னை தட்டி தந்தவர். வீட்டையும் சில நேரங்களில் வருவார். மிக அன்பான ஆசிரியர். இவரை என்றுமே மறக்க முடியாது என்று இணைந்து சிறப்பித்திருக்கிறார் தமிழர் அவர்கள். மிக்க நன்றி. சாந்தினி துரையரங்கன் அவர்களின் வரிகளை இங்கே நகுல் துரையரங்கனா. நன்றி. தொடர்ந்து ஒருவர்.
எனக்கு அந்த வரிகள் கிடைக்கவில்லை.
நான் அனுப்பி வைக்கிறேன் நகுல். அப்ப தயாராகி கொள்ளுமோ. அடுத்த வரிகள் யாருடைய வரிகளை யார் திற காத்திருக்கிறீர்கள் அல்லது ரஜினியண்டியே வாசிக்கிறேன்.
நன்றி.
அது
வரிகளா?
ஆம், யாரடி என்றாலும் அதுல எளிய எஸ்டிடி. ஆம், தரணிகா ஒன்று தாருங்க.
இப்ப ஆசிரியர் நினைவுகள். நாம் ஒன்றாம் பட்டம்
யாருடைய வரிகள்னு சொல்லிட்டு.
ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் என் வரிகள்.
நன்றி.
நான் 9ஆம் 10ஆம் வகுப்பு படிக்கும் போது ரெய்னிங் காலேஜில் இருந்து ஆங்கில ஆசிரியர்கள் வருவார்கள்.
சொல்லுங்க.
சுரவத்தையை
ராஜினி அல்போன்ஸ்ல இது
ராஜினி அல்போன்ஸோட இல்லை, அது இவ வாசிக்கிறது ராஜினி அல்போன்ஸோட வேற இருக்குது.
ராஜினி.
நன்றி தரணிகா, நீங்கள் அதை பார்த்து ரெடியாகி கொள்ளுங்க. ஒரு முறை தயாராகி.
இல்ல, ஆனா இதுல பேர்ல சொல்லுது.
இல்ல, அவர் ரெண்டு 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 எழுதியிருக்கிறார்.
அவர் ரெண்டு எழுதி அனுப்பி, ரெண்டு எழுதி அனுப்பியிருக்க.
என்ன
தர்ணிகா நீங்க ரெடி ஆகிக்கொள்ளுங்க, ஒரு இரண்டு தடவை பார்த்து தயாராகி கொள்ளுங்க. இப்போ ஜெயா நடேசன் அவர்கள் தன்னுடைய வரிகளை தரும்போது ஒவ்வொருத்தரும் தயாரா.
அபி வீடியோ போடுங்கோ.
ஓ மாமா.
ஓகே, நன்றி.
பெற்றோரே தெய்வம் ஜெயா நடேசன் வரிகள் நிகழ்வில் பெற்றோரே தெய்வம் நிகழ்வில் நான் முதலாம் வகுப்பு தொடங்கி ஐந்தாம் வகுப்பு வரை என் தகப்பனார் பாடசாலை. அப்பாடசாலை தலைமை ஆசிரியர் திருச்செல்வம் மாஸ்டர். அவர் கண்டிப்பானவர், காதில் முறுக்குவார், கிள்ளுவார். பாடசாலை முடிந்ததும் வீட்டிலாம் வந்து சாப்பிடுவார். சாமின கதிரையில படுப்பார், உறங்குவார். மாலை தான் வீட்டுக்கு போவார். அவர் அப்படித்தான் செய்கிறவர். அதிகமான ஆட்கள் எங்களை வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துட்டு தான் போவார். பாடசாலை எனக்கு பிடிக்காது. அது எனக்கு அவர் செய்கிற எனக்கு பிடிக்கிற இல்லை, அவர் செய்கிறது எல்லாம். ஏன்னா நானும் அப்படி நுள்ளு வாங்கியிருக்கிறேன். ஏன்னா தகப்பனாரும் பார்த்துட்டு வேற ஒரு மாதிரி கதைப்பார், அது இப்படியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு வீட்டில் வந்துட்டு கேட்கல கதைக்கிறவரும். மற்றது ஆறாம் வகுப்பு தொடங்கி ஜேசி வரையின் மத்திய மகாலயத்தில் படித்தேன். தலைமை ஆசிரியர் நவீனசிங்கம் மிக நல்லவர். பண்டத்தரிப்பு எங்கள் வீட்டு நண்பராகிவிட்டார். பல மாணவர்களை தனது செலவில் படிப்பித்தவர். நடன ஆசிரியர் வேலானந்தன், சங்கீதம் சுந்தரலிங்கம் ஆகிய பல பட்டதாரிகளை உருவாக்கி விட்டவர். அவர் தன்னுடனே பல மாணவர்களை படிப்பித்து மேல் படிப்பு வெளியில் அனுப்பினவர். என தகப்பனார் பல உதவிகள் செய்து கொடுத்தவர். குடும்ப உறவாகி பண்டத்தரிப்பு போய் வருவோம். எனது தம்பி அவர் வீட்டில் வந்து பள்ளத்தெருவிலிருந்து பல படிப்பித்தவர். அப்போ பல மாணவர்களை படிப்பித்தார். ஓய்வு பெற்ற பின்பு அடுத்து ஜிசி கன்னியர் மடத்தில் படித்தேன். மிக அன்பானவர் சிஸ்டர் ரெஜினா. வங்காலை மன்னார் மாவட்டத்தில் இருந்தார். அவரிடம் படித்து வெளியேறினேன். குடும்ப உறவானவர். எங்கள் வீட்டில் துன்பமோ சந்தோஷமோ நடக்கும்போது இங்கு வந்து பங்கு கொள்வார். நான் இங்கு வந்தும் கடிதம் தொடர்ந்தும் கடிதம் எழுதுவா. நான் நோயிட்டு இருக்கும்போது பிரார்த்தனை செய்தவா. நான் தாயம் செல்லும்போது மன்னார் மடு இடங்களில் போய் சந்தித்து வருவேன். 90 வயதில் காலமாகிவிட்டார். எமக்காக எம் குடும்பத்தாரும் நானும் என்று நினைவில் வைத்திருக்கின்றோம். இன்றும் என் நினைவில் சுபத்தில்.
மிக்க நன்றி என்று உங்களுடைய வரிகளுக்கு. தொடர்ந்து கபிசாவும் உங்கள் அம்மாவின் வரிகள், அபிராமி உங்களுடைய அம்மாவின், அதே மாதிரி நகுல் உங்களுடைய வரிகள், தரணிகா ரெடி ஆகிக்கொள்ளும் ராஜினி அண்டி என் அவர்களுடைய வரிகளை, நேதனி எங்களுடைய வரிகளை யாருடைய வரிகளை தர இருக்கிறீர்கள்?
நான் நகுலா அவர்கள்.
சரி வாசிங்க.
இப்பவா?
ஓ
ஓகே, இது நகுலா சிவநாதன் அவர்களின் வரிகள். என் வாழ்நாளில் ஆரம்ப பள்ளி ஆசிரியரே மறந்துவிட முடியாது. அதுபோல எனது தமிழ் படிப்பித்த ஆசான் புலவர் செல்லத்துரை இன்றும் நினைவில் வைத்திருக்கின்றேன். அவர் தமிழ் படிப்பித்தால் அப்படி விளங்கும். அவர் வீட்டை வந்து பாராட்டிய சம்பவம் உண்டு. 5ஆம் வகுப்பில் இலங்கை சைவ சமய பாடப்பிரிவில் 2ஆம் இடம் பெற்றமைக்காக எனக்கு பாடசாலை பரிசு தந்தது மட்டுமல்ல, புலமை பரிசில் பெற்றமைக்காக வீடு வந்து வாழ்த்தினர். இன்றும் மறக்க முடியவில்லை. அப்படியான ஆசானால் இன்றும் தமிழ் வாழுது. வாழ்நாளில் படிப்பித்த ஆசிரியர்களில் சிலர் இன்னும் மனதில் நீங்கா இடம் பெற்றவர் சிலரே. ஏணியாக ஏற்றிய ஆசான்கள் ஏற்ற போற்றுவோம். நகுலா சிவநாதன் அவர்கள்.
மிக்க நன்றி, அழகாக வாசித்திருந்தீங்க. தொடர்ந்து ஜெசி மணிவண்ணன் அவர்கள் கையெழுத்து நீங்க யாருடைய வரிகளை வாசிக்க?
நான் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள்.
தாங்க. அதற்கு பிறகு அபிராமி தயாராகிக் கொள்ளுங்க. நன்றி.
வீடு வரை வந்து பழகிய அதிபர் தில்லியம்பலம் அவர்கள். இவர் என் அப்பாவின் நண்பர். அவர் கூறிய அனுபவம், விருப்பப்பட்டு எதையும் செய்யச் சொல்வர். விருப்பம் இருக்கும் போது மட்டும் படியுங்கள். அப்பா அம்மாவை ஏமாத்தாதீர்கள், நீங்கள் தான் ஏமாந்து போவீர்கள் என சொல்வர். மாணவர்களை பார்த்து சொல்வர், வயல் வேலி என்றால் சொல்லிட்டு நில்லுங்கள், என்ன கண்டுட்டு ஒழிக்காதீங்கள் என்று பல அனுபவங்களை சொல்வார் என்று சொல்கிறார். நன்றி சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள்.
மிக்க நன்றி. இப்போ அபிராமி மணிவண்ணன் அவர்கள்.
ஓம். பெற்றோரே தெய்வம். நானும் கடல் பாதையில் பயணித்த ஆசிரியர்களும் அன்பானவர்கள். விளங்கவில்லை என்றாலும் புள்ளிகளுக்காகவே படிப்பித்துகிறார்கள். எனக்கு சங்கீத பாடம் படிக்க ஆசை. ஆறாம் வகுப்பில் சங்கீதம் ஆரம்பித்தது. ஆரம்பித்த அன்றே ஒவ்வொருவராக பாட வைத்த ஆசிரியரே என் குரல் நல்லதில்லை என்கூறி நடன வகுப்பிற்கு அனுப்பினார். இப்போது என் மனதில் கவலையாக இருக்கும். ஆனாலும் அந்த ஆசிரியரை வாழ வாழ்த்துகின்றேன். பன்னிசை பாடும்போது என்றும் அவர் என் நினைவில்.
மிக்க நன்றி. வரிகளை கவனமாக கேளுங்கள். மிக்க நன்றி, அழகா இருந்தது அபிராமி. இப்போ நகுல், நீங்க தயாரா?
ஆம், நான் வாசிக்கிறேன்.
வாங்க.
அடுத்ததாக என் அம்மா சாதனை துறையரங்கன் அவர்கள் இனிய வணக்கம். பெற்றோரை தெய்வம். எம் வாழ்வில் மறக்க முடியாத ஆசிரியர்கள் பலர் உள்ளனர். முதலாம் ஆண்டில் நேசமா ஆசிரியரை மறக்கவே முடியாது. எனது நண்பி இவரின் மருமகள். நாம் இருவரும் இடைவேளையின் போது இவரிடம் செல்வோம். அப்போ இவர் தருகின்ற நெசமோ நீர் இப்பொழுதும் சுவைக்கின்றது. இவர் அம்மாவின் விருப்பத்திற்குரிய நண்பியும் எமது ஊரை சேர்ந்தவரும் ஆவர். நகம், மயிர், ஆடைகள் சுத்தமாக இருப்பதை நன்கு கவனிப்பார். அழகான எழுத்தால் நன்று, மிக நன்று என எங்கள் கோப்பியில் எழுதினால் நாம் அடையும் ஆனந்தம் சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
மன்னிக்கவும், கோப்பியில் இல்லை, கொப்பியில். எங்கள் அது மிக நன்று என எங்கள் கொப்பியில் எழுதினால் நாம் அடையும் ஆனந்தம் சொல்ல முடியாது. இரண்டாம் ஆண்டில் கனகம்மா ஆசிரியரை எங்கள் உறவினர். மூன்றாம் ஆண்டில் ஆச்சிப்பிள்ளை ஆசிரியரை எம் ஊரவர். இவர்களைப் போல பலர் எம் வாழ்வில் மறக்க முடியாதவர்களே.
மிக்க நன்றி நகுல். இப்போ ஹபிஷா அவருடைய அம்மாவின் வரிகளை தருவார்.
எல்லோருக்கும் வணக்கம். பெற்றோரே தெய்வம், ஹர்மிளா அருட்குமார். என் வாழ்வில் மறக்க முடியாத ஆசிரியர் அகிலா ஆசிரியர். நான் அப்போது 4ஆம் ஆண்டு படித்த போது அவர்தான் எனக்கு நடன ஆசிரியர். அவர் மிக அழகாக நடனம் ஆடுவார். நிகழ்ச்சியின் போது அவர் வீட்டில் எமக்கு நடனம் கற்றுக் கொடுப்பார். அவர் வீட்டில் அவருடைய அம்மாவும் இருந்தார். நாங்கள் 5 பேரும் கொண்டு நடனக்குழு. இவர் வீட்டில் எமக்கு பல வகையான சமையல் செய்து நன்றாக உபசரிப்பார். உபசரிக்கும் அவர் குணம் மிகவும் அன்பானவர். என் அத்தையிடம் அவர் அடிக்கடி கூறுவார், இவள் கெட்டிக்காரி என்று. இன்றும் சில ஆசிரியர்கள் இப்படி இருக்கின்றார்கள். தமிழ் ஆசிரியர் காசி பிள்ளை. இவர்களையும் இந்நாளில் நினைவில் மீண்டும் மகிழ்ச்சி.
மிக்க நன்றி ஹபிஷா உங்களுக்கு. தொடர்ச்சியாக தர்ணிகா, நீங்க தயாராயிட்டீங்களா? ரஜினி அல்போன்ஸ் அவர்களுடைய வரிகளை தாருங்க.
அதுதான் அப்ப வாசிச்சது.
அதே வாசிச்சு முடிக்கல தானே, அதுக்காக தான் பயிற்சிக்க. சரி, இப்ப சொல்லுங்க.
ஆசிரியரின் நினைவுகள். நான் ராஜினி அல்போன்ஸ் அவர்களின் வரிகள். நாம் 9ஆம் 10ஆம் வகுப்பு படிக்கும் போது ரெய்னிங் காலேஜில் இருந்து ஆங்கில ஆசிரியர்கள் வருவார்கள். சூரவத்தைய சேர்ந்த ஆசிரியர் விடைபெற்றுப் போகும் போது எனது பூத்த விலாசம் எல்லாம் வேண்டிக் கொண்டு போனா. புத்தகத்
வேண்டிக் கொண்டு போனா அது முடிஞ்சது. பிறகு மற்றது
வேண்டிக் கொண்டு போனா.
புத்தகத்துக்குள்
புத்தகத்துக்குள் இருக்கும் எனது புடவை ஆசிரியருடைய தம்பி பார்த்து இருக்கிறார். பிறகு நான் ராவுனுக்கு போகும்
டவுனுக்கு போகும் பஸ்ஸில் அவரும்
ரவணுக்கு போகும் பஸ்ஸில் அவரும்
ஏறிய போது
ஏறிய போது என்னை
கண்டிருக்கிறார்.
கண்டிருக்கிறார். இதன் பிறகு எனக்கு
கடிதம்.
கடிதமும் போட்டோவும்
கடினமும் போட்டோவும்
வந்திருந்தது.
வந்திருந்தது. அக்காவோடு கதைத்து ஓம் என்றால் திருமணம் செய்வதாகவும் எழுதப்பட்டிருந்தது.
எனக்கோ பயம்.
எனக்கோ பயம். அம்மாவிடம் கேட்டால்
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். பக்கத்து
பக்கத்து வீட்டில்
பக்கத்து வீட்டில் படித்த
படத்தை
படத்தை
காட்ட
காட்ட அவ சொன்ன அம்மாவிடம் சொல்லும்படி அம்மா அடிப்பா என்ற பயத்தில் போட்டோவை
போட்டோவை திருப்பி அனுப்பிவிட்டேன்.
திருப்பி அனுப்பி விட்டேன். ராஜினி.
நாங்க ஒரு முறை திரும்பி ஒரு திரும்பி ரெண்டு பேருமா வாசிப்போமா? சரியா? நீங்க பாருங்க, சேர்ந்து பாருங்க. ஆசிரியரின் நினைவுகள். நான் 9ஆம் 10ஆம் வகுப்பு படிக்கும் போது ரெய்னிங் காலேஜில் இருந்து ஆங்கில ஆசிரியர்கள் வருவார்கள். சூறாவத்தியை சேர்ந்த ஆசிரியர் விடை பெற்று போகும்போது எனது போட்டோ விலாசம் எல்லாம் வேண்டிக் கொண்டு போனார். புத்தகத்துக்குள் இருக்கும் எனது போட்டோவை ஆசிரியருடைய தம்பி பார்த்திருக்கிறார். பிறகு நான் டவுனுக்கு பஸ்ஸில் அவரும் ஏறிய போது என்னை கண்டிருக்கிறார். இதன் பிறகு எனக்கு கடிதமும் போட்டோவும் வந்திருந்தது. தான் என்னை விரும்புவதாகவும் அக்காவோடு கதைத்து ஓமென்றால் திருமணம் செய்வதாகவும் எழுதப்பட்டிருந்தது. எனக்கோ பயம். அம்மாவிடம் கேட்டால் அவ்வளவுதான். பக்கத்து வீட்டில் படத்தை காட்ட அவ சொன்னா அம்மாவிடம் சொல்லும்படி. அம்மா அடிப்பா என்ற பயத்தில் போட்டோவை திருப்பி அனுப்பிவிட்டேன் என்று இணைத்திருக்கிறார் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். நன்றி. தொடர்ந்து வரிகளை நான் நினைக்கிறேன். அபி, நீங்க பாருங்களா?
இப்ப யாருடைய வரிகள் நீதினி உங்களிடம் இருக்கிறது? இருக்கிறது அனுப்பி தாருங்க.
தேவி சஞ்சித வரிகள். பள்ளி ஆரம்ப நாட்களிலிருந்து கன்னியாஸ்திரிகளிடமே கல்வி பயின்று வந்தேன். தொடக்கத்தில் அவர்களை கண்டாலே மிகவும் பயமாக இருக்கும். நாளாக அவர்களின் கண்டிப்போடு அன்பும் கலந்திருப்பதை உணர்ந்தேன். என்னை வழிநடத்திய கன்னியர்கள் சிஸ் கான்ஸ்டன்டைன்ஸ், லியோனி வலண்டைன், மார்சலின் இவர்களை என்னால் மறக்கவே முடியாது. அத்தோடு எனக்கு வகுப்பறையில் பாடங்கள் கற்று தந்த ஆசிரியர்களின் பெயர்களும் ஞாபகத்தில் இருக்கிறது. Grace Pushpam, Regina, Eugene, Baby Siva இவர்கள் அனைவரும் கல்வி வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவர்கள். இன்றைய வாழ்க்கை பாதைக்கும் இவர்களின் அறிவுரைகளே எனக்கு படிக்கற்களாகும். நினைவூட்டலுக்கு மிக்க நன்றி. பாமுகம் வளர்க. மேபி சஞ்சயின் வரிகள்.
நன்றி. அபி, உங்களிடம் அனுப்பிய வரிகள் இருக்கிறதா? அபியை காணவில்லை.
ஓம் இருக்கு.
ஆம், தாங்கோ அபி.
பெற்றோரே தெய்வம். ராஜ
வீடியோவிலே இல்லை நீங்கள் அபி.
அடுத்தவரை வாசிக்க சொல்லுங்க.
சரி, தாருங்களா அபி.
ஓம் பாரே.
சரி, அபி தயாராகும் வரையில் இப்போ நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் இணைகிறார். ஆங்கில பாடம் படிப்பித்த ஆசிரியர் திருமதி ராஜரட்னம், அழகான பெண், 9ஆம் 10ஆம் வகுப்பில் படிப்பித்தவா. எனக்கு நல்ல விருப்பம் அளவில். கண்ணக்க கதைக்க மாட்டா, மெல்லத்தான் கதைப்பா. ஆங்கிலம் சொல்வெழுதல் வாசிப்பு ஒவ்வொரு நாளும் 10 சொற்கள் சொல்வா. கூடிய நாட்களில் சரியாக 10 எழுதுவேன். சில வேளை ஒரு பிழை எடுத்தால் கூறுவா, நான் என்றால் ஒரு சிரட்டை தண்ணீருக்குள் விழுந்து இறந்து விடுவேன். கையால் காட்டி கூறுவா, வெங்காயம் போய்விடும் எனக்கு, வெங்காயம் போய்விடும் எனக்கு.
வெங்காயம்.
எனக்கு அது விளங்கவில்லை. போகும் பாதையில் கண்டால் அழகாக பார்த்து சிரிப்பா. 10 சரியெடுத்தால் பிரெஞ்சு கிளப் என்று மேல் மாகாண கைதட்ட சொல்வா. இன்றும் என் கண்முன்னே கணக்கு ஆசிரியர் திருமதி ராமலிங்கம், திருமதி ராஜரட்னம் வந்து போவார்கள். திருமதி ராமலிங்கம் 8 வருடத்திற்கு முன்னர் இங்குதான் இறந்தவா. நன்றி நினைவில் என்று நினைத்திருக்கிறார் நகுலவதி தில்லைதேவன் அவர்கள். ஆம் அபிதாங்கோ, நன்றி.
அடுத்ததாக ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் பெற்றோரே தெய்வம். நான் 4ஆம் 5ஆம் வகுப்பு படிக்கும் போது ஆங்கிலம் கற்பிப்பவர் ரீட்டா டீச்சர். என்னில் கூடுதலாக அன்பு கூடுதலாக அன்பு. வகுப்பாசிரியர் மரியதாசம்மா டீச்சர். கரும்பலகையில் கணக்கு செய்யும்படி கூறுவார். சில நேரம் பிழை விட்டால் கையில் பின்பக்க மொழியில் தான் அடிப்பார். கண்டிப்பானவர். ஆனால் நான் தான் இடைவேளைக்கு வடையும் தேத்தண்ணியும் வேண்டிக் கொடுப்பது வழக்கம். என்னில் விருப்பமும் கூட. மகள் பாடசாலையால் வந்ததும் என்னை சொல்லுவா, மகளோடு போய் கோவில் கிணற்றில் குடிநீர் எடுத்து வரும்படி. நான் திருமணம் முடித்த பின் தான் தெரியும் கணவரின் உற்சாகம். பிறகு வீட்டிற்கு கூப்பிட்டு விருந்துபசாரம் செய்தா. இன்றும் என் நினைவில். ராஜினி அல்போன்ஸ்.
நாம் எல்லோருடைய வரிகளையும் தந்து விட்டோம் என்றுதான் நினைக்கிறேன்.
வசந்தா அவர்களுடைய
ஆம் ஆம், தாருங்கள், நேவிசண்டி தாருங்கள்.
ராணி அக்கா.
நான் தருகிறேன்.
ஆம்,
வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வரி பெற்றோரே தெய்வம். ஆசிரியர் போற்றும் மாண்பில் பலமாக எம்மை புடமிட்டு கற்றறிய வழிவிட்ட ஆசான்கள் அனைவருக்கும் நன்றி. என் முதல் ஆசான் அம்மா. உயிரெழுத்துக்கள் மண்ணில் எழுதி பழக்குவார். அதில் ஓ எழுத வரவில்லை. எத்தனை தடவைகள் எழுதி என் சுட்டு விரல் நொந்தது. ஆரம்ப காலத்து ஆசானால் வாய்ப்பாடு பாடமாக்குவதுடன் அவருடன் மறக்க தகுமா ஏற்றி வைத்த ஏணிகள் ஆசான்கள் பாமுகத்து பணியும் எமக்கான ஆசான் வழியே. நனி மிகு நன்றிகள் பலவாய். நன்றி. வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வரி.
நன்றி நேவிசண்டி. ஜெசிமணிவண்ணன் யாருடைய என்று சொன்னீங்க?
செல்வி அக்கா.
ஆம், தாருங்கள். ஆம், அது வேறு.
செல்வி நித்யானந்தன் அவர்கள் பெற்றோர் தெய்வம். எனக்கு வழிகாட்டிய பல ஆசான்கள். முதலில் அம்மா, அக்கா, பொன்னம்மா ஆசிரியர். மண்ணிலும் பின்னர் சிலேட்டிலும் திரும்ப திரும்ப எழுத வைத்தார்கள். சிலேட்டில் எழுதிவிட்டு துப்பலால் அழித்த போது அக்கா அடித்தது இன்னும் ஞாபகம். செல்வி நித்யானந்தன் அவர்கள்.
எல்லோருடைய வரிகளும் தந்து விட்டோம் என்றுதான் நினைக்கிறேன்.
இல்ல, அடுத்தது ராணி சம்பந்தர் அவர்கள்.
அது வாசித்து விட்டோம். யாரு எங்களுடைய நீதினி.
ராணி சம்பந்தர்
ஆம், நீதினி தந்திருந்தார் ஆண்டி.
இல்லைன்னா நேவி செஞ்சு இந்த வரைக்கும்.
அவ என்னோட வரிகள் தான் தந்திருந்தா நீதினி.
ஆம், ராணி சம்பந்தருடைய வரிகள் இருக்கிறதா நீதினி? யாரிடம் இருக்கிறது? யார்
இருக்கிறது, நான் வாசிக்கிறேன்.
சரி, தான்.
ராணி சம்பந்தர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் பெற்றோரே தெய்வம். எனக்கு மிகவும் பிடித்த ஆசிரியர் ஆறுமுகர் ஆசிரியர். வயாவிளான் மத்திய மகாவித்தியாலய உதவி அதிபராக இருந்தவர். ஆங்கில பாடம் படிப்பித்தார். வாசிக்க சொல்ல முதலாலே நான் வாசித்து விடுவேன், ஒரு பிழையும் விடாமல் வாசிப்பேன் என்று எல்லோரையும் கைதட்டச் சொல்வார். வாசித்துவிட்டு நான் மேசையில் சற்று தூங்கி விடுவேன். பாவம் தூங்கட்டும், எழுப்ப வேண்டாம் என்று சொல்லுவார். ஹோஸ்டலுக்கு மதியம் சாப்பிட வருவார். மிகவும் இனிமையாக பேசி அன்பாக சொல்லித் தருவார். தமிழில் பிழைவிட்டு புள்ளிகள் புதையல் எடுப்பேன். ஆங்கில பாடத்திலும் கணக்கு பாடத்திலும் எப்பவுமே 100 புள்ளிகள் கிடைக்கும். இன்றும் அவரை நினைத்து வணங்குகின்றேன். ராணி சம்பந்தர் அவர்கள் ஜெர்மனியில் இருந்து.
மிக்க நன்றி. என்னோட சேர்ந்து இணைந்து வாசித்து இருந்த எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. எல்லாரும் அழகா வாசிச்சது நீங்க. நீதினி, நகுல், அபிராமி, கபிஷா, அபிஷா, தர்ணிகா, ஜெசிமணிவண்ணன் அவர்கள், பிலிப்ஸ் அவர்கள், தியானடேசன் அவர்கள், எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்திருந்தும் கேட்டிருப்பீங்க. ஒரு கேள்வி எல்லாம் யார் அதை கவனிச்சீர்கள் என்று சொல்லி அக்ஷயா கவனிச்சு கொள்ளவில்லை என்று வாசிப்பில் அடுத்த வாரம் முன்கூட்டியே நான் எழுதி முதலே போட்டு வரேன் யார் யாருக்கான வாசிப்பு. இன்று கவனித்திருந்தால் நான் சில வேளை ஒரு பிள்ளை எடுத்தால் கூறுவா, நான் என்றால் ஒரு சிரட்டை தண்ணீருக்குள் விழுந்து இறந்து விடுவேன் என்று கூறியவர் யார்? சில வேளையில தான் ஒரு பிள்ளை எடுப்பாராம்.
நகுலவதி தில்லை, நகுலவதி, நகுலவதி தில்லை,
அப்படி எடுத்தா ஆசிரியர் கையெழுத்தணும். ஆசிரியர் கூறுவா, நான் என்றா ஒரு சிரட்டை தண்ணி. யாருக்கு நினைவு இருக்கு பார்ப்போம்.
நகுலவதி தில்லை தேவன்,
நகுலுக்கு தெரியுமா?
நகுலவதி தில்லை தேவன்,
நானும் நகுலவதி தில்லை தேவன்.
நானும் நகுலாவதி தில்லைத்தேவன் அவர்கள் சொல்லணும்.
நகுலவதி தில்லை தேவன்.
சரி, அப்ப எல்லாரும் அவதானிச்சு கொண்டுதான் இருக்கிறீங்க. மிக்க மிக்க நன்றி.
ஒரு கேள்விக்குள்ளே வெங்காயம், வெங்காயம் என்ற ஒரு சொல் வந்தது.
அடுத்த வாரம் நான்
அது என்னத்துக்கு அந்த சொல்லு வந்திருக்குன்னு தெரியல என்ன?
தெரியவில்லை, அதை தெரியவில்லை. இதுல அடுத்த வாரம் நாங்க முன்கூட்டியே நான் உங்களுக்கு பேர்களை போட்டு இணைத்து வரேன். அதுப்போ 2-3 தடவை வாசித்து ரெடியாகி கொள்ளுங்க அவர்களுக்குரிய. மற்றது பெற்றோர்கள், பெற்றோர்கள் எழுதுகிற வரிகளை அவர்களை தாருங்க, மற்றவர்களும் இணைந்து கொள்வோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பந்தி வாசிக்க கேட்டு இணைந்தபடி ஓடி வருகிறேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நன்றி.
அடுத்த வாரம் என்ன தலைப்பு?
அடுத்த வாரம் அந்த
சோறு
சோறு, எங்களுடைய சோறு.
சோறு அந்த மாறி மாறி கோப்பையில எல்லாரும் ஒரு கோப்பையில சாப்பிடுவீங்களா, தனி தனி கோப்பையில சாப்பிடுவீங்களா? அந்த
பெற்றோர் ஊட்டிய விதங்கள், பெற்றோர் உணவுகளை ஊட்டிய விதங்களும், சகோதரர்கள் நாங்கள் பரிமாறிக்கொண்ட உணவு உண்ணும் முறைகளில் எங்களுக்குள் இணைந்த அந்நியோன்யங்கள் பற்றி தான் பேச போகிறோம். யாராவது எழுதி வைங்கோ. நான் எனக்கு சனிக்கிழமை வேறு அரண பேந்துரும், பிறகு யோசிச்சு கொண்டு தெரியும் எனது வழி என்ன தலைப்புண்டு. யாராவது குறிப்பெடுத்து கொள்ளுங்க, சரியா? அல்ல எல்லோரும் குறிப்பெடுத்து கொண்டாலும் சரிதான். சரி, ரெண்டு விஷயம். அதுக்கிடையில ஜெஸி அவர்கள் உங்களுடைய தலைவலி எப்படி போச்சுது? காலையில இருந்த தலையடி
ஓ, இப்போ தலை வலிக்குதான் நான் குறைவா இருக்கு தெரியல.
ஏன்னா நீங்க வெளியில போயில்லை, போயிட்டு வந்து அப்படியே அப்படி இருந்தும் வேறு ஏதோ விஷயங்கள் தலைவலிக்குதோ தெரியல.
இல்ல, நான் போய் வந்தேன், 20 நிமிஷம் போய் வந்தேன். ஓ,
ஆனால் உண்மையில நல்ல சுவாச காற்றை சுவாசித்து தண்ணி குடிச்சு அதெல்லாம் பறந்துடும். யாரும் தலையடி, காய்ச்சல், இருமல், மற்றது என்ன சளி, நாளையும் ஒரு காரணமாக சொல்லக்கூடாது. சரி, நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி நன்றி உங்க உற்சாகம்.
மிக்க நன்றி. ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று, சிந்தனை நேரத்தில் அதிகமானவர்கள் இன்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது fatvtamil.comலையும் ஃபேஸ்புக்லையும் அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அவர்களுக்கு ஒரு விஷயம், மற்றும் இணைந்தவர்களுக்கு ஒரு விஷயம். அவர்களுக்கு என்ன விஷயம் என்றால், ஒளித்திருந்து கதை கேட்பதை விட, ஏன்னா நாங்கள் சினிமா பாட்டும் அரசியலும் கதைப்பதில்லை. அரசியல் என்பது கட்சி அரசியல் கதைப்பதில்லை, நாம் கதைத்த முழுக்க அரசியல் தான். அந்த கட்சி அரசியல் கதைப்பதில்லை, சினிமா பாட்டு போடுறதில்லை, பொழுதை போக்குவதில்லை. ஆகவே நீங்கள் வெளியில இருந்து மௌனமாக பார்க்கறத விட உள்ளுக்கு வாங்கோ.
ஜூம் இணைப்புகள் இலக்கம் கேட்ப என்றால் முகநூலில் இருக்கிறது, அல்லது நீங்கள் கூகுள் பண்ணி FATV TAMIL எடுத்தீங்க என்றால் அதில் எங்களுடைய தொடர்பு இலக்கங்கள் இருக்கின்றன. இணைந்து உங்களுடைய ஜூம் இலக்கத்தினுடைய இணைப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். வாங்க இணைந்து கொள்ளலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவ்வளவு பேரும் தமிழ் படித்தீங்க. நகுல் சாரா வாங்குவோம், நிமிந்திருங்கோ நிமிந்திருங்கோ, மற்ற குனிந்திருப்பவர்கள் நிமிந்திருங்கோ, டக் டக் டக்கண்டு. நாங்கள் இவ்வளவு தூரம் தமிழை வாசிக்க, இப்போ தரணிக்காக்கு என்ன சங்கதி என்றால், இனி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் தமிழ் வாசிப்பீங்கம்மா. நீங்கள் இதுக்கு வாசிப்பரம்பம் செய்யாதபடினால அம்மா அல்லது அப்பா கூட இருந்து தரணிக்கா நீங்களே தனியே 20 minutes ஒவ்வொரு நாளும் டெய்லி புத்தகம் எடுத்து தமிழ் பிளத்து வாசியுங்க. உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ண விருப்பம் என்றால், அல்லது நீங்கள் ஹாப்பியா, இங்கிலீஷில் கேட்குறேன், வே you are ஹாப்பியா நீங்கள் இல்லை. ஸோ நீங்கள் அம்மா அப்பா ஹெல்ப் பண்ண டைம் இல்லை என்றால் நிறைய டிங் டிங் ஓடுது. இந்த தமிழில் திருப்பி இந்த இப்போ தமிழில் பேசுவோம். அம்மா அப்பா உதவி செய்ய அவைகளுக்கு ஆர்வம் இல்லை என்றால் நீங்கள் மற்றும் ஏனையோர்களும் கூட இதுக்கு பிறகு வேறு யாக்கள் எப்போ தமிழ் வாசிப்பீங்கள்? கை வைத்துங்க.
இரவு
தமிழ் வாசிப்போம் என்றால்?
தமிழ் புத்தகம் எடுத்து பிளத்து வாசிப்பீங்கள் தனியாக 20 நிமிஷம்
அபியும் போனவே
பயிற்சி எடுங்கோ, சுயமாக பயிற்சி எடுங்கோ தயவு செய்து. அவை முன்னேற முடியும். அம்மா அப்பாக்களுடைய கடமை தான் இது. அவர்கள் செய்ய தவறினால் நீங்கள் உட்பட, தரணிகா மட்டுமல்ல மற்றவர்களும் கூட. இங்கே அடுத்தவர் அழைப்பு முறிக்கிறார். காட்டாவளே டிவியில் இருக்கிறீங்களா ஐயா நீங்கள் எல்லாரும்? ஓகே, 20 நிமிஷம் தயவு செய்து உங்களுக்கு பிடிச்ச எழுத்து வடிவத்தை, அது நீங்கள் இணையத்தில் எடுத்தாலும் சரி புத்தகத்தில் எடுத்தாலும் சரி, படியுங்கோ, பிளத்து படியுங்கோ, சத்தமாக படியுங்கோ, வாய்க்குள்ள படிக்காதீங்க.
போனில் இருக்கு. அதான்.
அம்மாவோ அப்பாவோ தம்பி தங்கச்சி எதுவும் தங்களை குழப்புதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சொல்லுங்க, வெளியில போங்க, வீட்டுக்கு வெளியில போங்க, 20 நிமிஷம் கழிச்சு வாங்கோண்டு பிளத்து. அதை மாதிரி தான் இங்கிலீஷ், டச், பிரெஞ்சும் கூட சத்தமாக படியுங்க. இதை வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் உங்கள் வீடுகளிலும் அனுபவிக்க வேண்டும். இது தமிழ் பள்ளி அல்ல, ஆனால் தமிழை வாழ்வியலாக்கும் குறிக்கோளை கொண்டது என்பதையும் இந்த அதிக இப்போ கேட்கிறார்களோ தெரியவில்லை, கட் பண்ணியிருப்பார்கள். இருந்தாலும் பதிவில் கேட்பவர்களுக்கு அல்லது இப்போ கேட்டுக்கொண்டிருப்பவர்களும் நீங்கள் வெளியிலிருந்து வேடிக்கை பார்ப்பதற்கான பொழுதுபோக்கு நிகழ்ச்சி இல்லை, இல்லை தானே? அப்படியே பயன்படுத்துவோம் என்பதை கேட்டுக்கொண்டு பெற்றோர் தெய்வத்தை நிறைவுபடுத்துவோம். அடுத்த முறை அம்மா அப்பாவோட சேர்ந்து கதையுங்கோ. நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கள், இப்போ எப்படி நீங்கள் தீத்துறீங்கள், ஏன் இப்படி அலட்சியமாக தட்டில் போட்டுட்டு தள்ளி விடுறீங்கள், இப்படி இந்த வயசுல உங்களோட அம்மா அப்பா உங்களோட உணவுகள் எல்லாம் சாப்பிட்டு மகிழ்ந்தீங்க, நிலத்தில் இருந்தீங்களா, கொட்டி சிந்தினா என்ன நடக்கும், வாய்க்குள்ள போட்டு உரைப்பை உறிஞ்சி போட்டு தந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்போ சில பேர் சொல்லினமே ஏன் அது எங்களுக்கு 8 வீடு தோசை சுட்டா ஒருவருக்கு பிளேட்டை போட்டுட்டு அம்மா அடுத்த தோசை சுட்டு நாங்கள் இப்படி ஒன்று நிற்போம்.
சரியா? உணவு விடுதி மாதிரி தான், ஆளுக்கு ஆள் மாறி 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 வரும். அப்பம் சுட்டா சரி, அது 10 நிமிஷத்துக்கு ஒரு அப்பம் தான் வரும், 5 நிமிஷத்துக்கு ஒரு அப்பம் தான் வரும். இருந்தாலும் மகிழ்ச்சி. ஆனால் வளர்ற காலத்தில் அம்மா அதை விட்டுட்டா, வெளிநாட்டுக்கு வந்தால நாங்கள் ஆளையால் கதைக்காதவர்களா, கதைக்க கோவத்தில் இல்லை, கதைக்கிற அந்நியோன்னியத்தை இழந்து போனோம். அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆகவே அடுத்த முறை தலைப்பில் இணைந்து சிறப்பியுங்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.